நன்மைக்கும் தீமைகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, தீமைகளை செய்யத்தான் நிறைய முயற்சிகள் தேவை, நிறைய காசு பணம் தேவை, நிறைய அதிகாரங்கள் தேவை, நிறைய பணபலங்கள் தேவை. நன்மைகளை செய்வது ரொம்ப இலகு. நன்மைகளை நம்ம அதிகப்படுத்த அதிகப்படுத்த இது போன்ற நிகழ்வுகள், இது போன்ற சந்திப்புகளை உள்ளுணர்வோடு இரையச்சத்தோடு ஒரு சமூக கட்டமைப்புக்காக வேண்டி இது போன்ற சந்திப்புகளை நாம் அதிகப்படுத்தும் போது ஹக்கினுடைய வீரியம், உண்மையினுடைய அந்த பலம் அதிகரிச்சு தீமையினுடைய பலம் தன்னைத்தானாவே குறையக்கூடிய நிலைகள் ஏற்படும். இன்றைய கால சூழ்நிலையில, தற்கால சூழலில மனித இனமாக, as a human responsibility, மனித இனமாக நம்முடைய பொறுப்புகள் என்ன? நம்முடைய பலவேறு சிந்தனைகள் இருக்கலாம், பலவேறு நம்பிக்கைகள், பலவேறு கருத்துகள், வித்தியாசமான செயல் திட்டங்கள் எல்லாமே நமக்குள்ள இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாரும் படைப்புகளாக, அல்லாஹ்வுடைய பிரதிநிதிகளாக, ஹலீஃபாக்களாக, as a human-ஆக நமக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, நமக்கு சில பொறுப்புகள் இருக்கு. அந்த பொறுப்புகளை விளங்கும் போதுதான் நாம் மனித இனம் மட்டுமல்ல, நாமும் சரி, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அனைத்தும் சரி, ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை நம்மளால ஏற்படுத்த முடியும். இல்லைன்னு சொன்னா மிகப்பெரிய மோசமான நிலைக்கு இந்த சமுதாயம், இந்த மனித இனம் தள்ளக்கூடிய நிலை இன்னைக்கு உலகத்துல ஏற்பட்டிருக்கு. தற்கால சூழலில் as a human, as a மனித இனமாக நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நம்முடைய பொறுப்புகள் என்ன அப்படின்னா, ஆய்வுகள் சொல்லுது நமக்கு 5 விதமான பொறுப்புகள் இருக்குன்னு சொல்லுது. இந்த 5 பொறுப்புகளையும் நம்ம அனைவர்களுமே, நான் ஹலீலாக இருக்கலாம், நீங்க சண்முகமாக இருக்கலாம், சில பேர் டீலக்ஸாக இருக்கலாம், சில பேர் அந்தோனியாக இருக்கலாம், மனிதர்களாக நம்முடைய பொறுப்புகள் என்ன? ஒன்று, எல்லா நிலையிலையுமே அன்பை பேசக்கூடியவர்களாக, அன்பை விதைக்கக்கூடியவர்களாக, அன்பை உருவாக்கக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், எந்த அளவுக்கு நாங்க அடுத்தவர்களை நேசிக்கிறோமோ, அன்பு செலுத்துறோமோ, அதை வைத்தே ஒரு சமூக கட்டமைப்பு உருவாக்கப்படும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், உலகத்துல பிறந்த எல்லாத்தையுமே அல்லாஹ் தான் படைச்சிருக்கிறான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏக இறைவன் ஒருவன் தான். அந்த படைத்த எல்லாத்தையுமே நேசிக்கக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். நமக்குள்ள கருத்து முரண்கள் இருக்கலாம், ஆனா கருத்து பகைகளாக அது மாறிடக்கூடாது. கருத்து முரண் ஏற்படுவது இயற்கை, ஆனா எந்த நிலையிலும் அதை கருத்து பகையாக மாறக்கூடாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மட்டமாக நினைப்பதோ இல்ல அவனை குறைவாக நினைப்பதோ நமக்கு கூடாது. எந்த நிலையிலும் இந்த உலகத்தில் யாரும் யாரையும் விட சிறந்தவர்களும் இல்லை, யாரும் யாரையும் விட தாழ்ந்தவர்களும் இல்லை. நம்ம எல்லோரும் மனிதர்கள். மனிதர்களாக நாம் நம்மை நேசிக்கக்கூடியவர்களாக மாறணும். அன்புதான் இந்த உலகத்தை உயிர்ப்பிக்கும். எந்த அளவுக்கு நாங்க நேசிக்கிறோம் மனிதர்களை நம்ம நேசிக்கிறோம், உயிர்களை நேசிக்கிறோம்.
எல்லாத்தையுமே நேசிக்கக்கூடிய பண்புகள் நமக்கு உருவாகும் போதுதான் உலகத்துல அமைதி நிலவும். அன்பின் மூலமாகத்தான் ஒரு சமூக கட்டமைப்பை, ஒரு சமாதான கட்டமைப்பை இஸ்லாம் நம்ம உலகத்துல ஏற்படுத்த முடியும். அதனால் நாம் வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் நேசிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு காலத்தினுடைய அவசியம். இன்னைக்கு எல்லா இடங்களிலுமே வெறுப்புணர்வு, பொறாமைகள், மிக மோசமான வார்த்தைகள், அடுத்தவர்களை ஈஸியாக தரைக்குறைவாக நினைக்கக்கூடிய மனப்பக்குவங்கள் இன்னைக்கு உலகத்துல அதிகரிச்சு கொண்டே இருக்கு. அதுல இருந்து நம்ம வெளியாகணும். அனைவரையும் நேசிங்க. ஒரு கணவன் மனைவியை நேசிங்க, ஒரு மனைவி கணவனை நேசிங்க, குழந்தைகளை நேசிங்க, அப்பா அம்மாவை நேசிங்க, உறவுகளை நேசிங்க. ஒரு தனி மனிதன் மாற்றம் அடைவதை கொண்டுதான் ஒரு சமூகம் மாற்றம் அடையும். The responsibility start with me and you. மாற்றம் எங்களிடத்திலிருந்து ஏற்பட வேண்டும். அந்த மாற்றம் எப்படி உருவாகும்னா அன்பால உருவாகணும். நேசிக்கணும், எல்லாத்தையும் நேசிக்கணும். யாரையும் வெறுப்பதை கொண்டு, கோபப்படுவதை கொண்டு, அவர்களை ஒதுக்குவதை கொண்டு ஒரு சமூக மாற்றம் ஒருபோதும் ஏற்படாது. இந்த ரமலான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் நேசம், அன்பு. அன்பு செலுத்துங்கள், அனைவரையும் நேசிங்கள். எல்லாத்துட்டையுமே தவறுகள் இருக்கும், குறைகள் இருக்கும். அல்லாஹ் நம்மை மன்னிப்பதை போல, அல்லாஹ் நம்மை நேசிப்பதை போல மனிதர்களை நாங்கள் மன்னிக்கணும், மனிதர்களை நாங்கள் நேசிக்கணும். எந்த அளவுக்கு நாங்கள் அன்பை வெளிப்படுத்துவோமோ, நேசத்தை வெளிப்படுத்துவோமோ, இந்த உலகம் மிகப்பெரிய நல்ல சூழல்ல உண்டாகும். இன்னைக்கு உலகத்துல 80 நாடுகள்ல உள்நாட்டு யுத்தங்கள் வெளிப்படையாக சிவில் வார் நடந்து கொண்டே இருக்குது. என்ன சாதிச்சோம் நம்ம? இந்த உலகத்துல அடுத்தவங்களை வெறுத்துவதை கொண்டு, அடுத்தவங்களை குறை சொல்வதை கொண்டு என்ன சாதிச்சோம்? அடுத்தவங்களுடைய குறைகளுக்கு பின்னால் போனால் நமக்கு நல்ல மௌத்து வர்றது கேள்விக்குறியான விஷயம். அடுத்தவருடைய குறைகளை மன்னிக்கக்கூடியவர்களால் அடுத்தவர்களை நேசிக்கக்கூடியதை அதிகப்படுத்துங்க. எந்த அளவுக்கு நீங்க அன்பு கொள்றீங்களோ இந்த உலகம் உங்களை நேசிக்க ஆரம்பிக்கும். இது முதல் மிக முக்கியமான பண்பு. தற்கால சூழலில் மனித இனத்தினுடைய ரெஸ்பான்ஸ், மனித இனம் முஸ்லீமா இருங்க, நீங்க வந்து இந்து மதமாக இருங்க, கிறிஸ்துவ மதமாக இருங்க, பௌத்த மதமாக இருங்க, உலகத்துல 14 பெரிய மதங்கள் இருக்கு. எல்லா மார்க்கங்களும் எல்லா தன்மைகளும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அன்புதான். இங்க யாரும் யார் சொல்றதையும் எதன் மூலமாக புரிஞ்சு கொள்ள முடியுமா? அன்பின் மூலமாகத்தான் புரிஞ்சு கொள்ள முடியும். அதனால இன்னைக்கு மனித இனத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு என்னன்னா அன்பால் சமூகத்தை கட்டமைக்கும். நிச்சயமாக உண்மை ஒருபோதும் இறந்து போகாது. தீமை என்னைக்குமே ஜெயிக்காது. தீமை என்னைக்கும் ஜெயிக்காது. வெளியிருந்து பார்க்கும்போது பெரிய அதிகார தோரணைகள் இருக்கலாம், பெரிய வலிமையாக தெரியலாம், பெரிய ஆள் பலம், ஆயுத பலம், காசு எல்லாம் இருக்கலாம். ஆனா ஒருபோதும் தீமை ஜெயித்ததாக வரலாறு கிடையாது. நன்மைகள் ஒருபோதும் தோத்ததாக வரலாறுகள் கிடையாது. அதனால அன்பால் சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு இந்த மனித இனத்துக்கு இருக்குது. இல்லைன்னா என்ன ஆகும்? அன்பு குறைய குறைய உலகத்துல பிரச்சனைகள் உண்டாகும், யுத்தங்கள் உண்டாகும், பட்டினி சாவுகள் ஏற்படும். நல்லா யோசிச்சு பாருங்க.
அன்பு குறைய குறைய உலகத்துல தீமைகள் அதிகரிக்கும், பாத்தில்கள் அதிகரிக்கும். அதனால் நம்ம எல்லாரையும் நேசிக்கக்கூடியவர்களாக நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இரண்டாவது, அறம் சார்ந்த வாழ்வு, ஒழுக்கம் சார்ந்த வாழ்வு மிக முக்கியம். இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் நாங்க மூழ்கவும் கூடாது, இந்த உலகத்தினுடைய பிரச்சனைகளை பார்த்து நாங்க பயப்படவும் கூடாது. இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. ஒரு ஒழுக்கமான வாழ்வியல், ஒரு அறம் சார்ந்த வாழ்வியல், ஒரு அறம் சார்ந்த வாழ்வியலை கொண்டுதான் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். எங்களிடத்துல அஹ்லாக் இல்ல, எங்களிடத்துல ஆதாபுகள் இல்ல, எங்களிடத்துல ஒழுக்கம் இல்லைன்னா ஒரு சமூக கட்டமைப்பை நம்மளால ஏற்படுத்த முடியாது. இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனையே இந்த ஒழுக்கமின்மைதான். இஸ்லாமிய சமூகத்துக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லாம் சார்ந்த, எல்லாம் கொள்கை சார்ந்த, எல்லாம் நம்பிக்கை சார்ந்த மனிதர்களிடத்திலும் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு சரிவு நிலை ஒழுக்கமின்மை. இது அதிகரிக்குது. பாவங்கள் உலகத்துல அதிகரிச்சு கொண்டே இருக்கு, பிரச்சனைகள் உலகத்துல அதிகரிச்சு கொண்டே இருக்கு. இதை சரி செய்யணும்னா இது அஹ்சன், தீமைகளை தீமைகளை கொண்டு சரி செய்ய முடியாது. தீமைகளை நன்மைகளை கொண்டுதான் சரி செய்ய வேண்டும். தீமைகளை நன்மைகளை கொண்டுதான் சரி செய்ய வேண்டும். மனித இனத்தினுடைய மிக முக்கியமான இன்னைக்கு பொறுப்பு என்னன்னா பியூரிபிகேஷன், பரிசுத்தம் மிக முக்கியமானது. எல்லா நிலையிலும் இறைவன் என்னை படைத்த இறைவன் என்னை பார்க்கிறாங்கிற உணர்வு எங்களுக்கு வேணும். அல்லாஹ் எங்களை பார்க்கிறாங்கிற உணர்வு எங்களுக்கு வேணும். எல்லா நிலையிலும் ஒரு ஒழுக்க மாண்பு உருவாகும் போதுதான் மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக நான் சொல்லுவேன், உங்களுடைய வருங்கால குழந்தைகளை சமூகத்தினுடைய அச்சாணிகளாக உருவாக்குங்க, அவர்களை கேர்ஃபுல்லா உருவாக்குங்க. இன்னைக்கு சமீபத்திய ஐநாவுடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, உங்க குழந்தைகள் உலகத்துல டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, உலகத்துல டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, உலகத்துல அடுத்த 30 வருஷம் இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி ஒன்னு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இன்னொன்னு பயோடெக்னாலஜி. ஒன்னு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இன்னொன்னு பயோடெக்னாலஜி. டெக்னாலஜி உலகத்துல வளர்ந்துருச்சு, ஆனா மனித நேயம், ஒழுக்கம், அறம் செத்து மாந்துருச்சுங்கிறான். இன்னைக்கு 4 விதமான பிரச்சனைகள் குழந்தைகள்கிட்ட இருக்கு. தயவு செய்து உங்க குழந்தைகளை இலக்குகளோடு, அன்போடு, அறத்தோடு, அறிவோடு வளர்க்க முயற்சி செய்யுங்க. தொல்காப்பியம்னு தமிழ் இலக்கியத்துல ஒரு நூல் இருக்கு, மிக அற்புதமான நூல். சகோதர மக்கள் வந்திருக்கிறதுனால நான் சொல்றேன், மிக அற்புதமான தமிழ் இலக்கியத்தினுடைய மிக முக்கியமான நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம் சொல்லும் போது the definition of education, what is education, கல்வி என்றால் என்ன அப்படிங்கிறத தொல்காப்பியம் மிக அழகாக சொல்லும். கல்வி அறிவாகி, அறிவு ஒழுக்கமாகி, ஒழுக்கம் அன்பாகி, அன்பு அறனாகி, அரண் அருளாக வேண்டும். That is called education. பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, கல்வி என்பது வெறுமனே படிச்சுட்டு வேலைக்கு போறது மட்டும் இல்ல, பெற்றோர்கள் நேரம் கொடுங்க, பிள்ளைங்களை பக்கத்துல உட்கார வச்சு சொல்லிக் கொடுங்க. உன் அறிவு என்பது உனக்கானது மட்டுமில்ல, சமூகத்துக்கானது. கல்வி அறிவாகி கல்வி அறிவாக மாறணும். அந்த அறிவு ஒழுக்கத்தை கொடுக்கணும், அந்த ஒழுக்க ஹியூமானிட்டி அன்பை கொடுக்கணும், அந்த அன்பு சேரிட்டி மக்களை நேசிக்கக்கூடிய சேரிட்டி மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனத்தை கொடுக்கணும். அதுதான் கிரேஸ் ஆஃப் அல்லாஹ், அல்லாஹ் அடைய முடியும் அப்படிங்கிற உணர்வுகளை ஏற்படுத்துங்க பிள்ளைகள். இன்னைக்கு குழந்தைகள்கிட்ட ஏற்படுகின்ற பிரச்சனைகள் நல்லா ஆழமா யோசிச்சு பாருங்க. சும்மா வரணும் ஜஸ்ட் லைக் கலைஞ்சிடக்கூடாது. உளவியல்ல ஒரு விஷயம் இருக்கு, இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்பர்மேஷன் ரெண்டு சொல்லுவாங்க. இன்ஃபர்மேஷன்னா அறிவு சார்ந்தது, டிரான்ஸ்பரிங்னா உள்ளம் சார்ந்தது. தயவு செய்து குழந்தைகள்கிட்ட பேசும்போது டிரான்ஸ்பரிங்கா பேசுங்க, உள்ளத்திலிருந்து பேசுங்க. வருங்கால சமுதாயத்தை உருவாக்க வளமாக, வலுவாக, ஒழுக்கமாக, ஹியூமானிட்டியை நேசிக்கக்கூடிய ஒரு இளம் சமூகத்தை உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதுல குறிப்பாக பெண் சமூகம். ஒரு பெண் சமூகத்தினுடைய ஒரு பெண்ணுடைய மடிதான் ஒரு குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடம். இன்னைக்கு குழந்தைகள்கிட்ட ப்ராப்ளம் என்னன்னா, நாலு விதமான ப்ராப்ளம் இன்னைக்கு உலகத்துல இருக்கு. ஒன்று கல்ச்சுரல் டிக்ளைன், கலாச்சார சீர்கேடு இன்னைக்கு உலகத்துல அதிகரிச்சு கொண்டே இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க பார்க்கிற படங்கள், அவங்க யூஸ் பண்ற போன், அவங்க விளையாடுற கேம்ஸ் எல்லாமே ஒரு அடிக்டை, ஒரு மிகப்பெரிய அடிமைத்தனத்தை நோக்கி நகர்த்துது. இந்த டெக்னாலஜி ஒரு அடிமைத்தனத்தை நோக்கி நகர்த்துது. அதனால தயவு செய்து குழந்தைகளை கண்காணிங்க, குழந்தைகளை கண்காணிச்சு வளருங்க. அப்ப முதலாவதாக குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ப்ராப்ளம் கல்ச்சரல் டிக்ளைன். ரெண்டாவது ஆட்டிடியூட் டிக்ளைன், அணுகுமுறை ரீதியாக குழந்தைகள்கிட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கு. மனிதர்கள்ட்ட எப்படி பேசணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும், பெரியவங்களுக்கு என்ன மாதிரி ஹிதுமத் செய்யணும், வீட்டுல உள்ள வயதான மக்களுக்கு நம்ம எப்படி நடந்துக்கணும், குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்ஃபர்மேட்டிவா சொல்லாதீங்க, டிரான்ஸ்பரா சொல்லுங்க, உள்ளத்திலிருந்து சொல்லுங்க. மனித இனமாக நாம் ஒரு நீண்ட நெடிய இலக்குள்ள சமூகத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. ஜஸ்ட் லைக் உலகத்துல வந்தோம், சம்பாதிச்சோம், வீடு கட்டணும், கார் வாங்கணும், மௌத்தா போயிட்டோம் இல்ல. நான் மௌத்தா போயிட்டேன்னு சொன்னா ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாரும் மறந்துடுவோம். உலக வாழ்க்கை அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள், வெரி ஷார்ட். அதனால குழந்தைகள் மீது ரொம்ப கவனம் செலுத்துங்க. இப்ப குழந்தைகளுடைய இரண்டாவது ப்ராப்ளம் அணுகுமுறை. மூணாவது குழந்தைகளுடைய பிஹேவியரிசம், அவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்க. வீட்டுல குழந்தைகளை கண்காணிங்க, வளருங்க, தானா வளர விடாதீங்க, வளருங்க, கவனிங்க, என்ன பேசுறாங்க, என்ன சிரிக்க, என்ன எதனால சிரிக்கிறாங்க, என்ன பாக்குறாங்க, மொபைல்ல என்ன எல்லாமே செக் பண்ணுங்க. இது சந்தேகம் அல்ல குழந்தைகள் மீது. குழந்தைகளை கவனிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு.
நாலாவதாக ஸ்ட்ரெஸ். அடுத்த 10 வருஷத்துல உலகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் வரக்கூடிய ஆய்வு சொல்லு 90% மக்களுக்கு வரக்கூடிய நோய் என்னன்னா mental health disorder. Mental health disorder தான் மிகப்பெரிய நோயாக மாறுதுன்னு சொல்றாங்க. தயவு செய்து குழந்தைகளை ஸ்ட்ரெஸ் உள்ளவர்களாக மாத்திராங்க. இதுக்கெல்லாம் தீர்வு ஐநா யூஎன் வந்து இதுக்கு தீர்வு சொல்லல, இதெல்லாம் ப்ராப்ளம்னு சொல்லுது. குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகான தீர்வு சொல்லுது. ஒரே தீர்வு, நீங்க குழந்தைகளுக்கு நேரம் கொடுங்க, தோள் மேல கை போடுங்க, சேர்ந்து விளையாடுங்க, கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நீ கவலைப்படாத, உனக்காக அல்லாஹ் என்னை கொடுத்திருக்கிறான், இது என்னுடைய அமானிதம்னு சொல்லுங்க. அப்ப ஒரு அறம் சார்ந்த சமூகத்தை உருவாக்க முயற்சி செய்யுங்க. இரண்டாவது, மனித இனத்தினுடைய இரண்டாவது ரெஸ்பான்சிபிலிட்டி. மூன்றாவது, அறிவு சார்ந்த சமூகமாக உருவாக்குங்க. கல்வியை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுங்க. அந்த கல்வி எப்படி இருக்கணும்னா இன்ஃபர்மேஷனா இல்லாம டிரான்ஸ்பரிங் நாலேஜா கொடுங்க. வெறுமன மூளையிலிருந்து கொடுக்காதீங்க, உள்ளத்திலிருந்து கொடுங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு ஆசிரியர் இன்ஃபர்மேஷன் டீச்சர்ஸுக்கும் இன்ஃபர்மேஷன் பேரண்ட்டுக்கும் டிரான்ஸ்பரிங் பேரண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அறிவு சார்ந்து யோசிக்கக்கூடியவர்களுக்கும் உள்ளம் சார்ந்து யோசிக்கக்கூடியவங்களுக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஒரு பேரண்ட் தன் குழந்தைகளை கூட்டிட்டு போறாங்க ரோட்ல. இப்படி போகும்போது ஒரு இடத்துல டிச்சு கிளீன் பண்ண, சாக்கடையை கிளீன் பண்றார் ஒரு நபர். அங்க கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கார் ஒரு நபர். இந்த அம்மா, இந்த நபர், அந்த பேரண்ட் அந்த குழந்தைகிட்ட சொல்றாங்க, தம்பி நீ ஒழுங்கா படிக்கணும், நீ ஒழுங்கா படிக்கல இவர் மாதிரி நீ சாக்கடை தான் அள்ளணும் அப்படின்னு சொல்றது பேரு இன்ஃபர்மேஷன். அவர் தரைக்குறவாக நினைச்சு நீ படிச்சு வந்து இந்த நிலைக்கு நீ போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பேரு இன்ஃபர்மேஷன் நாலேஜ். டிரான்ஸ்பரிங் அப்படி உள்ளத்துல இருந்து பேசுறதுங்கிறது, ஒரு தாய் தன் குழந்தையை கூட்டிட்டு போகும்போது அங்க சில பேர் சாக்கடையை கிளீன் பண்றாங்க, டிஷ் கிளீன் பண்றாங்க. இந்த அம்மா அந்த குழந்தைகிட்ட சொல்லுது, தம்பி நீ ஒழுங்கா படிக்கணும், நீ ஒழுங்கா படிச்சினா இவங்களுக்கெல்லாம் நீ உதவி செய்ய முடியும், இவங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்கு நீ காரணமாக முடியும். எப்ப இந்த கல்வி முறை வருதோ, எப்ப இந்த மனநிலையை நம்ம உருவாக்குறோமோ, அதுதான் மனித இனத்தினுடைய பாதுகாப்பு. உலகத்துல எந்த மனிதனும் எந்த மனிதனை விட உயர்ந்தவன் கிடையாது. இந்த இடத்துல பாத்ரூம் கழுவக்கூடிய அவரும் நானும் ஒண்ணுதான். அவர் அவர் வேலையை செய்யறாரு, நான் என் வேலையை செய்யறேன். எப்பயுமே ஹரிசான்டல் தான் பிரிவுகளை தவிர அசெண்டிங் கிடையாது. இவர் மேல, இவருக்கு மேல இது, இதுக்கு மேல இது கிடையாது. அப்படி கிடையவே கிடையாது. மனிதர்கள் நம்ம எல்லாரும் சமமான மக்கள். எவ்வளவு பெரிய ஆழமான கருத்து இது. தயவு செய்து இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்ப அறிவு சார்ந்த சமூகம் தேவை. இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு வலிமையான பகுதியை உள்ள நாடு இந்தியா. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட உலகத்தில் அதிக மக்கள் தொகையை கொண்ட நாடு, அது அதிக மக்கள் தொகையை கொண்ட, என்ன வளம் இல்லை இந்தியாவில்? எல்லா வளமும் இருக்கு, எல்லா வளமும்.
நேச்சுரல் ரிசோர்ஸும் இருக்கும், ஹியூமன் ரிசோர்ஸும் இருக்கும். ஆனா அந்த நேச்சுரல் மனித வளமும் சரி, இயற்கை வளமும் சரி, இது ரெண்டையும் இன்டகிரேட் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. உங்களுக்குள்ள விட்டு கொடுத்து போங்க, அன்பாக பேசுங்க, பார்க்கும் போதெல்லாம் சிரிங்க, நல்ல கருத்துக்களை பகிருங்க. நீண்ட இலக்கு, தொடர் பயணம், கடின உழைப்பு, நேர்மறை சிந்தனை இன்னைக்கு சமூகத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பு. இந்த கருத்தியலை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க, பார்க்கிறவங்கெல்லாம் பேசுங்க. கருத்தியல் ரீதியாக ஐடியாலஜிக்கலாக ஒரு சமூகம் உருவாக்கப்படணும். ரொம்ப காலமாக இந்த உலகத்துல யாருமே இல்லை. எங்க எலிசபெத் ராணி எங்க? யார் இங்க இருக்கிறார்? யாருமே இங்க இல்ல. தயவு செய்து சமூகத்துக்கு மூன்றாவதாக நம்முடைய பொறுப்பு ஆக்கப்பூர்வமான கல்வி தேவை. ஆக்கப்பூர்வமான கல்வி நான் ரிக்வஸ்டாக வைக்கிறேன். இந்த சபையில தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, இந்திய மக்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நீங்க ஒரு டீமா அமைஞ்சு ஒரு திட்டத்தை உருவாக்குங்க, ஒரு பிளான் கொண்டு வாங்க. அந்த பிளானை கொண்டு போய் குவைத்தினுடைய மினிஸ்டருக்கு கொடுங்க. இதெல்லாம் பிளான். வருங்கால 10 வருஷத்துல, 20 வருஷத்துல, 30 வருஷத்துல குவைத்தினுடைய வளர்ச்சிக்கு எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நாங்க பண்ண ரெடியாக இருக்கிறோம் சொல்லுங்க, சொல்லுங்க. இது நம்ம எப்படி பிறந்த மண் நமக்கு முக்கியமோ, நம்மளை வாழ வைக்கிற மண்ணும் முக்கியம். இந்த மண்ணையும் நம்ம நேசிக்கணும். இந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்காக நாங்க பாடுபடணும். உங்களுடைய அறிவுகளை வளர்த்துக் கொள்ளுங்க. Day to day, every day, ஒவ்வொரு நாளும் உங்க அறிவு சார்ந்து வளருங்க. குழந்தைகளை ஒரு இலக்குகளோடு உருவாக்குங்க. 4 விதமான கல்வியை கொடுங்க குழந்தைகளுக்கு. இந்த 4 துறைகள்ல எது உங்களுக்கு முடியுமோ அதை கொடுங்க. ஒண்ணு, அதிகார வாய்ப்பு கல்வித்துறைக்கு கொண்டு வாங்க. அதிகார வாய்ப்பு, அதிகாரம் இருந்தாதான் நம்முடைய உரிமைகளும் சுதந்திரங்களையும் அடைய முடியும். அதிகாரம் இல்லைன்னா நம்முடைய உரிமைகளும் சுதந்திரங்களும் அடையவே முடியாது. ரெண்டாவது, தொழில்நுட்பம் சார்ந்த கல்வி. ஒன்னு பயோடெக்னாலஜி, இன்னொன்று இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இன்னைக்கு டெக்னாலஜி வெரி ஹை லெவல் வளர்ந்து போய்கிட்டே இருக்கு. அந்த டெக்னாலஜிக்குள்ள மாணவர்களை எப்படி கொண்டு வரலாம் ஆக்கப்பூர்வமாக சமூக ஹியூமானிட்டியுடைய வளர்ச்சிக்காக. இன்னைக்கு சமீபத்திய ரிப்போர்ட் என்ன சொல்லுது? இன்னைக்கு அறிஞர்கள் கண்டுபிடித்ததை விட உலகத்தில் அழித்ததுதான் அதிகம்னு சொல்லுது. அதனால நம்ம குழந்தைகளை அப்படி உருவாக்க கூடாது. உருவாக்கத்தை நோக்கி, சமூக கட்டமைப்பை நோக்கி, மனித இனத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய குழந்தைகளை தயாராக்குங்க. மூன்றாவது, வாழ்வியல் சார்ந்த கல்வித்துறை. பெண் குழந்தைகளாக இருந்தால் நல்ல ஆசிரியர்களை உருவாக்குங்க, நல்ல டீச்சர்ஸை உருவாக்குங்க. நாலாவது, நல்ல பிசினஸ் பண்ணுங்க, திறம்பட பிசினஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இன்டகிரேட்டடா பிசினஸ் பண்ணுங்க. உங்க பிசினஸை கொண்டு ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்குவோங்கிற ஆழமான கருத்தியலோடு பிசினஸ் பண்ணுங்க. சாதாரணமா நினைக்க நல்ல பெருசா பண்ணுங்க, பெரிய லெவல்ல பண்ண முயற்சி செய்யுங்க, திட்டமிடுங்க, இன்டகிரேட் ஆகும், கூட்டு பொருளாதார கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணுங்க. சோ எல்லா நிலையிலையுமே மூணாவது மிக முக்கியமான மனித இனத்தினுடைய பொறுப்பு அறிவு சார்ந்த நாலேஜபிள் சொசைட்டியாக மாறினா மட்டும்தான் நீங்க உரிமைகளும் சுதந்திரங்களையும் அடைய முடியும். இல்லைன்னா அடைய முடியாது. பலகீனமான உரிமைகள் பறிக்கப்பட்ட, சுதந்திரங்கள் பறிக்கப்பட்ட சமூகமாக நாங்கள் மாறிவிடுவோம். கல்வியின் மீது எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுமோ அவ்வளவு சமூக எழுச்சி உண்டாகும். இது மூணாவது மிகப்பெரிய மனித இனத்தினுடைய பொறுப்பு. நாலாவது, மனித வளமாக மாறுங்க. நான் முதல்ல சொன்னேன், கல்வி என்பது வெறுமன அறிவு என்பது, எஜுகேஷன் அப்படிங்கிறது வெறுமன புத்தகம் மட்டும் இல்லை. அதுல 4 கட்டமைப்பு இருக்கு, 4 விஷயங்கள் அதுல இருக்கு. 4 விஷயங்கள். ஒன்று, கல்வி என்பது 4 பகுதிகளா. ஒண்ணு, அறிவு இருக்கு, 25% அதுல அறிவு இருக்கணும்.
25% அதுல திறமைகள் இருக்கணும். ஸ்கில்ல வளர்த்துக்கங்க. ஸ்கில்ல ஒவ்வொரு நாளும் ஸ்கில்ல வளர்த்துக்கங்க. மூணாவது அதுல ஒழுக்கம் இருக்கணும், ஆட்டிடியூட் இருக்கணும், அணுகுமுறை, மனிதர்கள்ட்ட எப்படி பேசணும், நண்பர்கள்ட்ட எப்படி பேசணும், கூட ஒர்க் பண்றவங்களை எப்படி அரவணைச்சு கொண்டு போகணும், ஆட்டிடியூட் மிக முக்கியம். ஸ்கில்லும் அறிவும் ஒரு மனிதனுக்கு 25% இருந்தா போதும். ஆனா மீதி உள்ள 75% எதுல இருக்கணும்னா ஆட்டிடியூட் தான் இருக்கணும், ஒழுக்கம், அணுகுமுறை, மனிதர்களை நேசித்தல். நாலாவது அப்ளையிங் நாலேஜ். அப்ளை அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நிறைய படிச்சிருப்பாங்க சில பேர், அவங்களுக்கு ஸ்கில் இருக்காது. நிறைய பேருக்கு ஸ்கில் இருக்கும், சர்டிபிகேட் இருக்காது. சில பேருக்கு சர்டிபிகேட் இருக்கும், ஸ்கில்லும் இருக்கும், ஆனா ஒழுக்கம் இருக்காது, மக்கள்கிட்ட நடக்க தெரியாது. அப்ப நம்முடைய வருங்கால சந்ததிகளை, மனித இனத்தை, இந்த மனித இனம் சரியான வளர்ச்சியை நோக்கி நகரணும்னா மனித ஆற்றலாக மாறணும். உதாரணத்துக்கு 1972ல இந்தியாவும் சைனாவும் ஒரே நிலையில தான் இருந்துச்சு. இந்தியாவும் சைனாவும் ஒரே நிலையில தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சைனா இந்தியாவை விட 40 மடங்கு வளர்ந்துட்டாங்க. காரணம் என்ன? ரெண்டே காரணம். ஒன்னு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், ரெண்டாவது எஜுகேஷன் பாலிசி. பயிற்சி எடுங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பயிற்சிகள் அடைஞ்சு கொள்ளுங்க. ஒரு அறிவு சார்ந்த நம்முடைய ரிசோர்ஸ அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல ரெண்டு ரிசோர்ஸ கொடுத்திருக்கான். ஒன்னு நேச்சுரல் ரிசோர்ஸ், இன்னொன்னு ஹியூமன் ரிசோர்ஸ். எந்த சமுதாயம் தன்னுடைய நேச்சுரல் ரிசோர்ஸையும் ஹியூமன் ரிசோர்ஸையும் சரிவர பயன்படுத்துதோ அந்த சமூகம் மட்டும்தான் நீண்ட காலமாக தன்னுடைய அடையாளங்களையும் கலாச்சாரங்களையும் உலகத்தில் நிலைநிறுத்த முடியும். அப்படி இல்லைன்னா நிச்சயமாக அந்த சமுதாயத்தால் தன்னுடைய அடையாளங்கள் கலாச்சாரங்களை உலகத்தில் நிலைநிறுத்தவே முடியாது. அதனால நான்காவதாக மிக முக்கியமாக மனித இனம் செய்ய வேண்டியது இந்த உலகத்தினுடைய பாதுகாப்பு, இந்த உலகத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி அவங்க அவங்க என்னென்ன திறமைகள் இருக்கோ அதை சமூகத்துக்காக பயன்படுத்துங்க. ரிசோர்ஸ், ஹியூமன் ரிசோர்ஸை வெளிப்படுத்துங்க, நேச்சுரல் ரிசோர்ஸை பாதுகாக்க முயற்சி செய்யுங்க. அஞ்சாவது மிக முக்கியமான இறுதியாக நான் சொல்றது என்விரான்மெண்டல் சயின்ஸ். இன்னைக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இன்னைக்குள்ள மிகப்பெரிய பூதாகரமான விஷயம், சமூகத்துல பொருளாதார பிரச்சனை வந்தா சரியாயிரும், சமூகத்துல ஒரு கல்வி சமூகம் படிக்கல சரியாக வாய்ப்பு இருக்கு, சமூகத்துல அரசியல் பிரச்சனை சரியாக வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்முடைய சுத்தி உள்ள இயற்கை சூழல் மாறிடுச்சுன்னா என்ன நடக்கும்? நாம இல்லாம இந்த மரம் இருக்கும், மனிதர்கள் இல்லாம இந்த பூமி இருக்கும், மனிதர்கள் இல்லாம இந்த மழை இருக்கும், மனிதர்கள் இல்லாம இந்த நீர் இருக்கும். ஆனா மரம் இல்லாம மனிதன் வாழவே முடியாது, நீர் இல்லாம மனிதன் வாழவே முடியாது. மனித இனத்தினுடைய இறுதி மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு விஷயம் என்னன்னா இயற்கை வளங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயற்கை வளங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ரொம்ப நிதானமாக அதுல செலவு செய்யுங்க. அதை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. எல்லா நிலையிலையுமே இயற்கையை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இந்த மனித இனத்துக்கு இருக்கு. சமீபத்திய ஐநாவுடைய ரிப்போர்ட் 200 சயின்டிஸ்ட் சேர்ந்து 2000 பக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆய்வு வெளியிட்டிருக்கிறாங்க.
மனித இனம் முச்சந்தில நிக்குதுங்கிறாங்க ஆய்வு சொல்லுது. மனித இனம் அழிவினுடைய உச்சந்திக்கு போகுது, அழிவினுடைய இறுதிக்கு போய் கொண்டிருக்கு. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய நீர், பயன்படுத்தக்கூடிய காற்று மாசு, நீர் மாசு, மனிதனுடைய மண் மாசு, வானத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓசோன் எல்லாமே மாசடைந்து கொண்டிருக்கு. இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் பயன்படுத்தக்கூடியதை கொஞ்சம் குறைச்சு பயன்படுத்துறது, இயற்கையில பாதுகாக்கணுங்கிற உணர்வுகளை ஏற்படுத்துறது. இது போன்ற ஒரு மனநிலையை நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்கும் போது, எல்லாரும் சேர்ந்து யோசிக்கும் போது, எல்லாரும் சேர்ந்து அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப பயன்படுத்தும் போது இந்த மனித இனம் உலகத்துல நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். இறுதியாக நான் எப்பயுமே அடிக்கடி சொல்றது, நாங்க செய்யறோமோ செய்யலையோ உங்களுடைய பேச்சுக்களை அதிகப்படுத்துங்க. எல்லா நிலையிலையும் மக்களை நேசிங்க, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க, எதையும் எதிர்க்காதீங்க, எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மாற்றம் கட்டமைப்பை உருவாக்குங்க. மக்களை மன்னிச்சிருங்க, மக்களை தண்டிக்கணும்னு ஆசைப்படாதீங்க, மக்களை தண்டிக்கணும்னு ஆசைப்படாதீங்க, மக்களை மன்னிச்சு எல்லாத்தையும் மன்னிங்க. இறுதியாக சமூக சிந்தனையோடு, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட நம்ம இருக்கணும். இந்த கூட்டம் எல்லா மக்களும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் இந்த மண்ணை, இந்த மனித இனத்தை, இந்த இயற்கையை, இந்த மரம் செடி கொடிகளை அனைத்தையும் பாதுகாக்க வேண்டிய, சீர்படுத்த வேண்டிய, நேர்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இந்த உலகத்தினுடைய இன்பங்களுக்காக நம்ம வாழ்ந்துட்டோம்னா நம்முடைய வருங்கால சந்ததிகள் இதை விட மோசமான நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழாம நம்ம எல்லோரும் இணைந்து பயணிக்கக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.